அச்சி சில்வர் அடையாத்னால எங்கள் சத்துக்கள் எங்களை எச்சித்தள்ளும் எங்கள் சரேசா பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென்.
ஆமென்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரம் உண்டாக கடவது.
உன்னோடு நான் விருந்துண்ண வேண்டும், உன் வீட்டில் நான் குடிகொள்ள வேண்டும், உன் அன்பில் நான் உறவாட வேண்டும், உன்னோடு நான்.
என் வாழ்விலே இது ஒரு பொன்னாள், என் அகமதிலே நீ வரும் திருநாள்.
நீ வரும் திருநாள் உன் அன்புக்காய் அனைத்தையும் இழப்பேன், உன் அன்புக்காய் அனைத்தையும் இழப்பேன், மன்னவன் உனக்காய் என்னை கொடுப்பேன், உன்னோடு நான்.
உன் அன்புக்காய் அனைத்தையும் இழப்பேன், உன் அன்புக்காய் அனைத்தையும் இழப்பேன். மன்னவன் உனக்காய் என்னையே கொடுப்பேன்.
பொற்செல்வமே என் கடவுள் என்று ஏழையின் பொருளை எனக்கென பறித்தேன், மனம் மாறினேன், மகிழ்வடைந்தேன் நான், மனம் மாறினேன், மகிழ்வடைந்தேன் நான், பன்மடங்காக ஏழைக்கு கொடுப்பேன், உன்னோடு நான்.
என் கடவுள் என்று ஏழையின் பொருளை உனக்கென மனம் மாறினேன், மகிழ்வடைந்தேன் நான், மனம் மாறினேன், மகிழ்வடைந்தேன் நான், மன்னவன் ஏழைக்கு கொடுப்பேன்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
இயேசு அன்பானவர்களே, நவம்பர் மாதம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஆண்டின் பொதுக்காலம் 33ஆம் வாரம். திருப்பலியை தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்புக் கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம். யோவான் என்னும் எனக்கு ஆண்டவர் கூறியது: கடவுளுடைய 7 ஆவிகளையும் 7 விண்மீன்களையும் கொண்டிருப்பவர் கூறுவது இதுவே. உன் செயல்களை நான் அறிவேன். நீ பெயர் அளவில்தான் உயிரோடு இருக்கிறாய், உண்மையில் இறந்து விட்டாய். எனவே விழிப்பாயிரு, உன்னில் எஞ்சி இருப்பதை உறுதிப்படுத்து, அது இறக்கும் தருவாயில் உள்ளது. என் கடவுள் திருமுன் உன் செயல்கள் நிறைவற்றவையாய் இருக்க கண்டேன். நீ கற்றதையும் கேட்டதையும் நினைவில் கொள், அவற்றை கடைபிடி, மனம் மாறு, நீ விழிப்பாயிரு. நான் எந்த நேரத்தில் உன்னிடம் வருவேன் என்பதை நீ அறியாய். ஆயினும் தங்கள் ஆடைகளை கறைப்படுத்தி கொள்ளாத சிலர் சர்தையில் உள்ளனர். அவர்கள் வெண்ணாடை அணிந்து என்னுடன் நடந்து வருவார்கள். அவர்கள் அதுக்கு தகுதி பெற்றவர்களே. வெற்றி பெற்றோர் இவ்வாறு வெண்ணாடை அணிவிக்க பெறுவர். வாழ்வின் நூலில் இருந்து அவர்களின் பெயர்களை நீக்கிவிட மாட்டேன். மாறாக என் தந்தை முன்னிலையிலும் அவருடைய வானதூதர்கள் முன்னிலையிலும் அவர்களின் பெயர்களை அறிக்கையிடுவேன். கேட்க செவியுடையோர் திருச்சபைகளுக்கு தூயாவியார் கூறுவதை கேட்கட்டும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
உமக்கு நன்றி.
மாசற்றோராய் நடப்போரே இன்னோர் நேரியவற்றை செய்வர். உளமாற உண்மை பேசுவர். தம் நாவினால் புறங்கூறார். தம் தோழருக்கு தீங்கிழையார். தம் அடுத்தவரை பழித்துரையார். நெறி தவறி நடப்போரை இழிவாக கருதுவர். ஆண்டவருக்கு அஞ்சுவோரை உயர்வாக மதிப்பர். தமக்கு துன்பம் வந்தாலும் கொடுத்த வாக்குறுதியை மீறார். தம் பணத்தை வட்டிக்கு கொடார். மாசற்றோருக்கு எதிராக கையூட்டு பெறார். இவ்வாறு நடப்போர் என்றும் நிலைத்திருப்பர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
கடவுள் நம்மீது அன்பு கொண்டு நம் மகனை நம் பாவங்களுக்கு கழுவாயாக அனுப்பினார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடு இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு எரிகோவுக்கு சென்று அந்நகர் வழியே போய்க் கொண்டிருந்தார். அங்கு சக்கேயு என்னும் பெயருடைய செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் வரி தண்டுவோருக்கு தலைவர். இயேசு யார் என்று அவர் பார்க்க விரும்பினார். மக்கள் திரளாய் கூடியிருந்ததால் அவரை பார்க்க முடியவில்லை. ஏனெனில் சக்கேயு குட்டையாயிருந்தார். அவர் முன்னே ஓடிப்போய் அவரை பார்ப்பதற்காக ஒரு காட்டு அத்தி மரத்தில் ஏறிக்கொண்டார். இயேசு அவ்வழியே தான் வரவிருந்தார். இயேசு அந்த இடத்திற்கு வந்தவுடன் அண்ணாந்து பார்த்து அவரிடம், சக்கேயு, விரைவாய் இறங்கி வாரும், இன்று உமது வீட்டில் நான் தங்க வேண்டும் என்றார். அவர் விரைவாய் இறங்கி வந்து மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்றார். இதை கண்ட யாவரும், பாவியிடம் தங்க போயிருக்கிறாரே இவர் என்று முணுமுணுத்தனர். சக்கேயு எழுந்து நின்று, ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். எவர் மீதாவது பொய்க்குற்றம் சுமத்தி எதையாவது கவர்ந்திருந்தால் நான் அதை 4 மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அவரிடம் கூறினார். இயேசு அவரை நோக்கி, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. ஏனெனில் இவரும் அபிரகாமின் மகனே. இழந்து போனதை மீட்க மானிட மகன் வந்திருக்கிறார் என்று சொன்னார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே Today salvation has come to this house, since he also is a son of Abraham.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இன்று இவ்வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று, இவனும் அபிரகாமின் மகன் தானே. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இந்த வசனம் புது வீடுகளை திறக்கும் பொழுது அந்த கிரகப்பிரவேசம் பத்திரிகை அழைப்புதல் அடிக்கும் பொழுது இந்த வசனத்தை தான் எல்லோரும் போடுவார்கள். இன்று இவ்வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று.
லூக்கா நற்செய்தி 19:9, இன்று இவ்வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. இதனுடைய அர்த்தம் என்ன? ஆழமாக சென்றோம் என்றால் புனித அகுஸ்தினாருடைய வார்த்தைகள், the sons of God became son of man so that the sons of men can become the sons of God. இறைமகன் மனுமகனாக, மனுமகன் இறைமகனாக. இறைவன் மனிதனானார் நம்மையெல்லாம் இறை மக்களாக்குவதற்காக. ஆக the condescension of Jesus Christ, இயேசுவினுடைய அந்த தன்னையே ஒன்றுமில்லாமை ஆக்கிய அந்த தன்மை, கிரேக்க மொழியிலே அதை கெனோசிஸ் என்று சொல்வார்கள். ஒன்றுமில்லாமை ஆக்கி. எவ்வளவு பெரிய வல்லமையான மகிமை நிறைந்த ஆண்டவர் தன்னை ஒன்றுமில்லாமல் ஆக்கி நம்மையெல்லாம் மனிதர்களையெல்லாம் இறைவனை போல ஆக்க வேண்டும் என்பதற்காக. There is nothing God loves more and pleases him best as a man converting with true regret. Saint Maximus, ஒரு மனிதன் உண்மையான வருத்தத்துடன் மனம் மாறுவதை விட இறைவன் விரும்புவதும் மகிழ்வதும் வேறெதுவும் இல்லை. உண்மையான மனமாற்றம். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் டிஜிட்டல் பிரிண்டிங் வரல. மக்களுக்கும் பிள்ளைகளுக்கும் சொல்லுவேன், ஒவ்வொரு வாரமும் இருக்கக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கிழமை கருத்தை யாராவது ஒருத்தர் பொறுப்பெடுத்து வரைந்து கொடுங்கள். நீங்களே நல்லா ஆலோசிச்சு சிந்திச்சு ஒரு கிரியேட்டிவ் வே, ஒரு புதுமையாக படம் வரைந்து கொடுங்கள். அதில் ஒன்று இந்த மனமாற மனமாறு அப்படின்னு தலைப்பு. படம் என்ன தெரியுமா? ரெண்டு பேரும் கை குலுக்கிக்குவாங்க. ஆனா ஒருத்தன் பின்னாடி துப்பாக்கி வச்சிருப்பான், ஒருத்தன் பின்னாடி கத்தி வச்சிருப்பான். முன்னாடி மட்டும் அப்படியே கை குலுக்கிறது நட்புக்காக. அவன் ஏதாவது செஞ்சானா நானும் தயாரா இருப்பேன் அவனை போட்டு தள்ளுறதுக்கு அப்படின்னு இவனும் துப்பாக்கி வச்சிருப்பான், அவனும் கத்தி வச்சிருப்பான். அது மனமாற மாறுதல் அல்ல. இன்னொரு படம் என்ன சொன்னேன்? ஒரு வெள்ளை தாமரை மலர், அதுக்கு கீழே ரெண்டு இலைகள், அந்த இலைகளிலே விழித்திரு. வெள்ளை தாமரை என்றாலே அது மூளைக்கு சொல்லக்கூடிய ஒரு ஓமானம். அது எப்பொழுதும் விழித்திருக்க வேண்டும். சோம்பி இருத்தலோ தூங்கி இருத்தலோ அல்ல, எல்லா நேரத்திலும் விழித்திருக்க வேண்டும். இந்த ரெண்டு படங்களும் மக்களுடைய பாராட்டை பெற்றது, பரிசும் பெற்றது. அப்ப இன்றைக்கு மனமாற மனமாறு, அத்தகைய மனமாற்றம்தான் இறைவனுக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது. அதைவிட சிறந்தது வேற எதுவும் இல்லை. இப்ப இந்த சமயத்துல உடனே உங்களுக்கு ஒரு கதை ஞாபகம் வரணும். இயேசுவை சுற்றி மிருகங்கள் நிற்கின்றன.
ஆடு, மாடு, கோவேறு கழுதை இவைகள்லாம் நிற்கின்றன. ஒரு நரி ஒன்று இயேசுவை பார்க்கணும்னு வருது. இந்த மிருகங்கள் எல்லாம் அடைச்சிக்கிட்டு நாங்க விட மாட்டோம். அப்ப நரி என்ன செய்யுது? தூரத்திலேயே இருந்து அந்த ஆயக்காரனை போல, ஆயக்காரன் ஆலயத்துக்கு வெளியே நின்று ஆண்டவரே நான் பாவி என்று சொன்னான், அவன் இறைவனுக்கு ஏற்புடையவனாக சென்றான் என்று நற்செய்தியில் படிக்கிறோம். அதே போல இந்த நரி தூரத்தில இருந்து முட்டி போட்டு, இயேசுவே உன்னை நான் பார்க்க ஆசைப்படுகிறேன், ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், என்கிட்ட நல்லது ஒன்றும் இல்லை, ஆனால் ஒன்று கொடுப்பேன், என்னிடம் இருக்கக்கூடிய தந்திர குணத்தை கொடுப்பேன் என்று சொல்லி அந்த தந்திர குணத்தை தாரை வார்த்தது. இனிமேல் நான் பொய் சொல்ல மாட்டேன், திருட மாட்டேன், ஏமாற்ற மாட்டேன் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்தது. இயேசுவுக்கு மிக பிடித்த காணிக்கையாக, மிக பிடித்த ஒரு வழிபாடாக அது அமைந்தது என்பது அந்த கதை. உண்மை அதுதான். யார் உண்மையாக மனமாற்றத்தை பெறுகிறார்களோ அல்லது அனுபவிக்கிறார்களோ, அதை இயேசுவுக்கு சான்று பகர்கிறார்களோ, அது மகிழ்ச்சியை தரக்கூடியது. God sees me where I am and loves me right there. நான் எங்கே இருக்கிறேனோ அந்த இடத்தில் இறைவன் என்னை பார்த்து அன்பு செய்கிறார். நான் எந்த இடத்தில் இருந்தாலும், என்ன நிலையில் இருந்தாலும், எப்படிப்பட்ட தன்மையில் இருந்தாலும் இறைவன் என்னை அன்பு செய்கிறார். நான் இருக்கும் நிலையிலேயே இறைவன் என்னை அன்பு செய்கிறார். Repentance without amendment is like continually pumping sin mending leak. Delwan. ஒரு ஓட்டக்குடம் இருக்குது. அந்த ஓட்டக்குடத்துல தண்ணி ஊத்துனா தண்ணி நிற்குமா? நிற்காது, எல்லா தண்ணியும் வெளியே வந்து. அந்த மாதிரி நான் என்னுடைய தவற்றுக்கு பிராயச்சித்தம் செய்ய வேண்டும். இதற்குள்ள மனிதன் சக்கை என்ன சொல்லுவான்? நான் யாரையாவது கவர்ந்திருந்தால், அவன் பொருட்களை எடுத்திருந்தால் ஒன்றுக்கு 4 மடங்கு திருப்பி கொடுப்பேன். மனமாறினேன், மகிழ்வடைந்தேன், நான் ஏழைக்கு என் பொருளை கொடுப்பேன் என்று சொல்லி அவன் 4 மடங்கு பிராயச்சித்தம் செய்ய இருந்தான், செய்தான். அந்த காலத்துல பேங்க் எல்லாம் கிடையாது. செவுருல ஒரு தொலை போட்டு அதுல போய் பணப்பைய வச்சு மூடி வச்சிருப்பான். போய் அதை திறந்து எடுத்து அந்த காசுகளை எல்லாம் கொண்டாந்து வெளியில ஏழைகளுக்கு கொடுப்பான். மனமாறினேன், ஏழைகளுக்கு என் சொத்தை பகிர்ந்தளிப்பேன், 4 மடங்கு திருப்பி கொடுப்பேன். இதுதான் உண்மையான மனமாற்றம். ஒரு 100 ரூபாய் திருடியாச்சு, மற்றவங்க பணத்தை எடுத்தாச்சு. நான் பணம் திருடினேன் அப்படின்னு பாவசங்கத்தில் சொன்னா போதாது, அதுக்கு மன்னிப்பு கிடைக்காது. அந்த திருடிய பணம் யாருகிட்ட இருந்து எடுக்கப்பட்டதோ அவர்களை போய் அடைய வேண்டும், சேர வேண்டும்.
ஆகவே இப்படிப்பட்ட ஒரு பரிகாரம் இருந்தால்தான் உண்மையான மனமாற்றம் ஆகும். பரிகாரம் இல்லா மனமாற்றம் ஓட்டையை அடைக்காமல் நீர் நிரப்பதை போன்றது. Let us receive Christ in the sacrament as Zacchaeus, the good publican, did. He hastened to come down from the tree, and joyfully did he welcome the Lord Jesus into his house. But he was not satisfied to welcome him with a passing joy. They proved it with the works of virtue. St. Thomas More. சக்கேயு மற்றும் நல்ல ஆயக்காரனை போல நாமும் கிறிஸ்துவை அருட்சாதனத்தில் பெறுவோமாக. அவன் வேகமாக மரத்திலிருந்து கீழே இறங்கி வந்து ஆண்டவராகிய இயேசுவை மகிழ்ச்சியோடு தன் வீட்டில் ஏற்றுக்கொண்டான். அற்ப சந்தோஷத்திற்காக அவரை வரவேற்க முற்படாமல் புண்ணிய செயல்களால் எண்பித்தான். இதை பற்றி இயேசு காவியம் குறிப்பிடும் பொழுது இவ்வாறு கூறுகிறது. தன்னிடம் மனதை பறிகொடுத்தவன் இரங்க கை கொடுத்தார் இயேசு. தாரை வார்க்க நீ தயாரானதும் தருமம் உன்னை தத்தெடுத்தது. இன்றே உன் இல்லத்திற்கு இரட்சணியம் அளிக்கப்பட்டது என்றார் இயேசு. முழந்தாளிட்டு ஜெபிப்போம். Lord Jesus, come and stay with us. Fill our life with your peace, our home with your presence, and our hearts with your praise. Help us to show kindness, mercy, and goodness to all, even to those who cause us ill will or harm. ஆண்டவராய் இயேசுவே, எங்களோடு தங்கும். எம் வாழ்வை உம் சமாதானத்தாலும், எம் இல்லங்களை உம் பிரசன்னத்தாலும், எம் இதயங்களை உம் புகழ்ச்சியாலும் நிரப்பியருளும். இரக்கமுடனும் கருணையுடனும் பிறருக்கு, குறிப்பாக எங்களுக்கு தீங்கிழைத்தோருக்கு நன்மை செய்யவும் வரமருளும். நீரே எம் இல்லத்தில் வந்து எம் அரசராக, எம் நல்ல மேய்ப்பனாக, நல்ல வழிகாட்டியாக, தோழனாக இருந்து எம்மை வழிகாட்டியருளும். கரம் பிடித்து வழிநடத்தி செல்லும். உம்முடைய பிரசன்னம் எங்களுள்ளும் தங்குவதாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றமிது உன் படைப்பிலே. என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றமிது உன் படைப்பிலே.
அர்ச்சனை பூவாய் ஈசனும் அர்ப்பணமாக நானும் வந்தேன், அர்ப்பணமாக நானும் வந்தேன். என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றம் இது உன் படைப்பிலே.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசை பெறுவோம். ஜெபிப்போமாக. இறைவா, உம் மக்கள் நாங்கள் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட உணவால் புத்துயிர் பெற்றுள்ளோம். அப்போஸ்தலரான புனித ராயப்பர், புனித சின்னப்பர் தங்கள் கடின உழைப்பால் கட்டி எழுப்பிய உமது திருச்சபையில் உறுப்பினராயிருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளும் நாங்கள் அது ஒற்றுமையிலும் அமைதியிலும் நாளும் வளர முழு மனத்துடன் ஒத்துழைக்கச் செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.